திருப்பாடல்கள் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரையுள்ள இறைவார்த்தைகள். ஆண்டவரே, என்மீது சினங்கொண்டு என்னைக் கண்டியாதேயும். என்மீது கடுஞ் சீற்றங்கொண்டு என்னைத் தண்டியாதேயும். ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஆண்டவரே, என்னைக் குணமாக்கியருளும், ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்து போயின. என் உயிர் ஊசலாடுகின்றது. ஆண்டவரே, இந்நிலை எத்தனை நாள்? ஆண்டவரே, திரும்பும், என் உயிரைக் காப்பாற்றும். உமது பேரன்பை முன்னிட்டு என்னை மீட்டருளும். இறந்தபின் உம்மை நினைப்பவர் எவருமில்லை. பாதாளத்தில் உம்மைப் போற்றுபவர் யார்? பெருமூச்சினால் இளைத்துப் போனேன். ஒவ்வோர் இரவும் கண்ணீரில் என் படுக்கை மிதக்கின்றது. என் கட்டில் அழுகையால் நனைகின்றது. துயரத்தால் என் கண் வீங்கிப் போயிற்று. என் பகைவர் அனைவரின் காரணமாக அது மங்கிப் போயிற்று. தீங்கிழைப்போரே, நீங்கள் அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் குரலுக்குச் செவி சாய்த்துவிட்டார். ஆண்டவர் என் விண்ணப்பத்தைக் கேட்டருளினார். அவர் என் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். என் எதிரிகள் யாவரும் வெட்கி பெரிதும் கலங்கட்டும். அவர்கள் திடீரென நாணமுற்றுத் திரும்பிச் செல்லட்டும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.